ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னைன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டின் ரெண்டாவது தலைநகரம் எதுன்னு தெரியுமா? நம்ம திருச்சி தாங்க அது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளில் இருந்தும் மக்கள் ஈஸியாக வந்து செல்ற மாதிரி இது தமிழ்நாட்டோட சென்டரில் இருக்குது. மக்கள் தொகையும் சென்னையை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப குறைவு. புயல், வெள்ளம் போன்ற பிரச்சனைகளும் இல்லை. அப்படிங்கிறதால திருச்சியை தமிழ்நாட்டின் நிர்வாக தலைநகரமாக மாற்றுறதுக்கு அரசு முடிவெடுத்திருக்கதா சொல்கிறாங்க. Metro rail, Olympic academy, Tidel park, ஒருங்கிணைந்த காய்கறி மார்க்கெட் அப்படின்னு பெரிய பெரிய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் இங்கே முழுவீச்சில் நடந்து வரதை பார்த்தாலே அது உண்மைதான்னு தெரியுது. திருச்சி பஞ்சப்பூரில் ஆசியாவிலே ரெண்டாவது பெரிய பேருந்து நிலையமாக ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு பணிகள் முடிவடைகிற ஸ்டேஜில் இருக்குது. திருச்சி டு மதுரை சொல்கிற தேசிய நெடுஞ்சாலையில் பார்த்தீங்கன்னா சாரநாதன் கல்லூரி, இந்திரா கணேசன் கல்லூரி, எஸ்.ஏ. ராஜா கல்லூரி, முக்கியமாக அரசு பொறியியல் கல்லூரி, உலக புகழ்பெற்ற நிறுவனமான IIIT, அதாவது Indian Institute of Information Technology, அரசு பாலிடெக்னிக் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதுக்கு ரொம்ப பக்கத்தில் தாங்க நம்ம மனை இருக்கு. சுற்றிலும் நிறைய வீடுகள், பிரபலமான மனைப்பிரிவுகள், EB வசதி அப்படின்னு எல்லா வசதிகளோடு இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ரெண்டாவது மனையா இந்த மனை அமைஞ்சிருக்குங்கிறதால உடனடியாக விலையேறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. பஞ்சப்பூர்ல இருந்து 10 நிமிஷத்துல இங்க வந்துடலாம் அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் சிறப்பம்சம். மிக குறுகிய காலத்திலேயே இந்த இடம் ஒரு பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போறது உறுதி. சீக்கிரமா வாங்க, இந்த மனையை புக் பண்ணுங்க, வாய்ப்பை தவற விடாதீங்க.